ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா 2025 விசுவாவாசு வருடத்தில் பார்த்தீங்கன்னா ஆனி மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னா தமிழ் மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், கிரக பயிற்சி பலன்கள் அப்படின்னு தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அனைவரும் நல்லபடியாக சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஜாதகங்களும் பார்க்க கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் ஸ்ரீ பாலசுப்ரமணியார் அருளால் ஒரு மனமார்ந்த நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதம் ஆனி மாதம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்புடைய மாதம், மிகவும் முக்கியமான மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் கோச்சார நிலையில் ஏற்பட்டிருக்க கிரக மாற்றங்களுக்கு என்ன விதமான பலாபலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக பார்க்க. கடகராசினியர்களுக்கு இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கடகராசியை பொறுத்த வகையில் உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் கேது பகவான் இணைவு பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே நேரத்தில் எட்டாம் இடத்துல ராகு பகவான், ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான், 10ல் சுக்கிரன், 12ஆம் இடத்துல 3 கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கு. சூரியன், புதன் மற்றும் குரு. இந்த 3 கிரகங்களோட இணைவு அப்படிங்கிறது இருக்குது. குரு பார்வை அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா 4, 6, 8ஆம் இடங்களை குரு பார்வை அப்படிங்கிறது அம்சமாக அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வகையில் உங்களுடைய ராசிக்கு கடக ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்னென்ன விஷயங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். தொழில் சார்ந்த அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. தொழிலில் இருந்த தடை கம்ப்ளீட்டாக நீங்கிருச்சு. வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருந்த தடைகள் நீங்கிருச்சு. கடகராசினியர்களை பொறுத்த வகையில் கடந்த காலங்களில் ரொம்ப சிரமப்பட்டவங்க நீங்கள். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியம் நிறைய பேருக்கு கெட்டுப்போச்சு. மனம் சார்ந்த தடுமாற்றம், நிறைய பேர் மெடிக்கல் செலவு, ஏகப்பட்ட மெடிக்கல் செலவு உங்கள் உடலுக்கும் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, மனசுக்கும் பண்ணியிருக்கீங்க. அடுத்து உறவுகளால் சிக்கல், உறவுகளால் மனஸ்தாபம், இடம் சார்ந்த பிரச்சனை, வண்டி வாகனங்கள் சார்ந்த பிரச்சனைகள், ஆமாம், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க. கணவன் மனைவி வாக்குவாதம், பிரிவுகள், உறவுகளில் நீங்கள் ஒன்று சொல்கிறது, அவங்க ஒன்று எதிர்த்தரப்பில் ஒன்று சொல்கிறது, மனஸ்தாபங்கள் இப்படின்லாம் ஏற்பட்டுச்சு. நண்பர்களுக்கு இடையில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இல்லாமல் இருந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த அமைப்புகளில் லாபம் இல்லை, ரொம்ப சிரமப்படுறோம், ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி செய்கிறோம், ஆனால் எதிர்பார்த்த லாபம் இல்லை அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் சிரமப்பட்டிருக்கீங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, கடகராசி அன்பர்கள் நிறைய ஜாதகங்களை நம்மகிட்ட பார்த்துருக்கீங்க. கடந்த காலத்தில் அஷ்டமச்சனியால் ரொம்ப பாதிக்கப்பட்டவர்களும் நீங்கள் தான். இப்போ ரீசெண்டாக பாருங்களேன், அரசு துறையில் வேலை பார்க்குறவங்க, ப்ரைவேட் IT sector துறையில் வேலை பார்க்குறவங்க, இன்ஜினியரிங் செக்டாரில் ஒர்க் பண்ணுறவங்க, மெக்கானிக்கல் இன்ட்ரீஸ், எலக்ட்ரிக்கல் இந்த துறைகளில் வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் சார்ந்த விஷயத்துக்கு வெயிட் பண்ணுறீங்க. ஆனால் அதுக்கான ப்ரொமோஷன் கிடைக்கல. அந்த சிரமமெல்லாம் சந்தித்தவங்க நீங்கள். உங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு பிறகு ரொம்ப அற்புதமாக இருக்குது. உங்களுடைய ராசிநாதனை பொறுத்த வகையில் போட்டியாளர்கள் உங்களுக்கு எதிராக செயல்பட்ட அனைவரும் பார்த்தீங்கன்னா நண்பர்களாக செயல்படக்கூடிய சூழ்நிலை மாறுது. சரண்டர். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க வேலைத்துறையில், வருமானத்துறையில், வருமானம் சார்ந்த துறைகளில், வியாபாரத்துறைகளில், தொழில் சார்ந்த அடிப்படையில் ஆமாம் இருந்த போட்டி பொறாமைகள் அகலுது. அதுலேருந்து விடுபடுறீங்க. இப்போ உங்களுடைய தனித்திறமை வெளிப்படும். உறுதியாக கடகராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப பிரகாசமாக இருக்குது. தொழில் முன்னேற்றம் நல்ல லாபம் தரும் வகையில் இருக்குது. லாபம் தரும் வகையில் இருக்குது. வியாபாரம் சார்ந்த துறைகளில் மார்க்கெட்டிங், சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்க, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உணவு சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய, உணவு உற்பத்தி துறைகளில் இருக்கக்கூடியவங்க, ஹோட்டல்ஸு, அதே போல் உணவு பண்டங்கள் தயாரிப்பவங்க, உடை தயாரிக்கக்கூடியவர்கள், அந்த மாதிரி செக்டார் துறைகளில் இருக்கிறவங்க, ஐடி துறையில் வேலை பார்க்குறவங்க, இன்ஜினியரிங் செக்டாரில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய காலகட்டம் அது.
எதிர்பார்த்த லாபம் இருக்குது. நினச்ச இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது, ப்ரொமோஷன் கிடைக்குது, திறமை அங்கீகரிக்கப்படுது. உங்களுடைய திறமை அப்படிங்கிறது இப்போ தான் வந்து அங்கீகரிக்கப்படுது. கண்டிப்பாக ஒரு உங்களுக்கான ப்ரொமோஷன் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு, உறுதியாக உண்டு, கண்டிப்பாக கிடைக்கும், உறுதியாக உண்டு. அடுத்து பாருங்கள், இளைய சகோதர உறவுகள் உங்களுக்கு இளைய சகோதர உறவுகளால் இருந்த மனஸ்தாபங்கள் மாறுது. குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அதே போல் திருமணம் ரொம்ப நாளாச்சு, திருமணமே நடக்கலை சார், அஷ்டம சனியில் வந்து திருமணங்கிறது கிட்டத்தில் கூடி வருது, திடீர்னு பார்த்தா நின்றுச்சு, பிரச்சனை ஆயிருச்சு, ஃபோனில் பேசணும், திருமணம் நின்று போச்சு, நான் ஒரு வார்த்தை சின்னதாக தான் சொன்னேன், அதை பெருசாக எடுத்துக்கிட்டு கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. வாக்குவாதங்கள் வந்துருச்சு, அதனால் நின்றுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் உறுதியாக திருமணம் நடக்கும். தடைப்பட்ட திருமணங்கள் அனைத்தும் ஜாம் ஜாம்னு நல்லா நடக்கும். உறுதியாக வரன் உண்டு. திருமணம் அப்படிங்கிறது, திருமண பாக்கியம் அப்படிங்கிறது அற்புதமாக இருக்குது. திருமணம் செய்யலாம். அடுத்து பாருங்க, வீடு, வண்டி, வாகனம். நிறைய பேர் வீடு கட்டுற வேலையில் இறங்கியாச்சு. கடகராசி அன்பர்களை பொறுத்தவரை இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, சொத்து சேர்க்கறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கடன் பட்டாவது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்துருச்சு. செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க. கண்டிப்பாக நீங்கள் இடமோ வீடோ அல்லது கட்டின வீட்டில் செகண்ட் ஃப்ளோர் கட்டுறது, ஃபஸ்ட்டு ஃப்ளோர் கட்டுறது, இப்படிப்பட்ட விஷயங்களில் கண்டிப்பாக ஈடுபடுவீங்க. அரசு கடன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் கடகராசி அன்பர்கள் பொறுத்தவரையில் வெளிநாடு வெளியூர் பயணம் போகணும், வேலைக்காக வெளிநாடு போகணும்னு முயற்சி செஞ்சவங்க இப்போ ரைட் டைம். தாராளமாக வெளிநாடு வெளியூர் பயணங்கள், இடமாற்றத்துக்கு ரொம்ப அற்புதமான நேரமாக இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டது கடகராசி அன்பர்கள், இந்த சிரமங்கள், கடன் பிரச்சனை, கஷ்டங்கள், இன்னல்களுக்காக வீடு மாற்றிக்கலாமா, வீடு மாற்றம் செஞ்சுக்கலாமா, தொழில் மாற்றம் செஞ்சுக்கலாமா, வேலை மாற்றம் செஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்க. தாராளமாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துட்டு தொழில் வேலை மாற்றத்தை செஞ்சுக்கங்க. நல்ல குருபார்வை இருக்குது, கிரக அமைப்புகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. தாராளமாக செஞ்சுக்கோங்க. ஏன்னா லாபாதிபதி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் தனம் குடும்பஸ்தானத்திலே வந்து அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய வார்த்தைகள் வாக்கு பலிதமாகும். நீங்கள் பிறருக்கு சொன்னீங்க அப்படின்னா அப்படியே நடக்கும்.
அதே போல் வருமானம் வீட்டுக்கு வந்து சேரும். ஆசைப்பட்ட வருமானம், எதிர்பார்த்த வருமானம். ஏற்கனவே ஒரு இடத்துல கடன் ஒருத்தருக்கு கொடுத்து வச்சுருப்பீங்க, அவர் இதை வந்து அவர் கொடுக்க முடியாத சூழ்நிலை வந்திருப்பார். இப்போ திடீர்னு அந்த பணம் வந்து சேரும் குடும்பத்திற்கு. அதே போல் பல்வேறு இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணி வச்சுருந்தீங்கன்னாலும் அந்த பணம் வீடு வந்து சேரும். அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பணம் உங்களை நோக்கி வர வேண்டிய காலகட்டம், வருமானம் வர வேண்டிய காலகட்டம், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்க வேண்டிய காலகட்டம், குடும்பத்தோட பார்த்தீங்கன்னா சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களோட உயர்வு அப்படிங்கிறது யாராலும் தடுக்க முடியாது. அற்புதமாக இருக்குது. ஏற்கனவே நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடியவர்கள். இந்த காரியத்தெல்லாம் ரொம்ப சிறப்பாக நீங்கள் உங்களை சேவ் பண்ணிக்குவீங்க. ஓகே, இந்த புது தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா, இடமாற்றம் செஞ்சுக்கலாமா, வீடு மாற்றம் செஞ்சுக்கலாமா அப்படிங்கிறவங்களாம் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துக்கு வேணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்க அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு பார்த்துக்கங்க. நம்ம பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ஜாதகம், திருமண பொருத்தம், அது மட்டும் இல்லாமல் ஜாதகங்கள் இல்லாதவங்க ஜாதகங்கள் எழுதி கொடுக்கறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை செஞ்சுக்கிட்டு வரோம். ஆமாம், பரிகார பூஜைகள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களோட உயர்வு அப்படிங்கிறது யாராலும் தடுக்க முடியாது. ரொம்ப அற்புதமான கிரக அமைப்புகள், பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.